அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப் படும். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்ற லரிது. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்ந்நன்றி கொன்ற மகற்கு. அகாமை செல்வத்திற்கு யாதெனின் வெகாமை வேண்டும் பிறன் கைப்பொருள். மறத்தல் வெகுளியை யார்மாட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும். தன்னைத்தான் காக்கின் சினம்காக்கக் காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். சினமென்னும் சேர்ந்தாரைக் கொல்லி இனமென்னும் ஏமப் புணையைச் சுடும். நுண்ணிய நூல்பல கற்பினும் மற்றும்தன் உண்மை அறிவே மிகும்.